விழுந்து போனதான மனிதன் விளங்கிக் கொள்ள சிரமப்படுவதன் மற்றொரு முக்கியமான காரணம், விழுந்து போன மனிதர்கள் என்று நம்மை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். Because we have come from an fallen race. அதாவது ஆதாம் என்கிறதான ஒரு மனிதனிலிருந்து நாம் வந்திருக்கிறோம், அவனுடைய சந்ததியாய் காணப்படுகிறோம். அதனால்தான் நம்மளை குறித்து வேதம் சொல்லுகிறது அடமிக் ரேஸ் அல்லது ஹியூமன் ரேஸ், மனிதர்கள் என்று சொல்லுகிறது. மனிதன் என்கிற வார்த்தையே ஆதாம் என்கிற வார்த்தையிலிருந்து வந்தது, அல்லது அதனுடைய மொழிபெயர்ப்பு அது. அப்ப ஆதாம் என்கிற ஒரு மனிதனிலிருந்து வந்திருக்கிறோம். அவன் விழுந்தபடினாலே we all came from a fallen race. ஆதாம் இடத்திலிருந்து வந்திருக்கிறோம். விழுந்து போன மனிதனுக்கு இந்த வேத வாக்கியம் என்பது தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய பாஷையில் எழுதப்பட்டிருந்தாலும் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் இது நம்மை உண்டாக்கின நம்முடைய தேவனுடைய வார்த்தைகளாய் இருக்கிறபடினால விழுந்து போன நிலையில் இருக்கிற மனுஷன் சிரமப்படுகிறான். அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு சீடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, seed has life in that. ஒரு வித்து, ஒரு விதையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்குள்ளாக ஜீவன் உண்டு. ஆனால் ஒரு மனிதனுக்கு காணப்படுகிற அறிவுனால, ஒரு ஐந்து அறிவு காணப்படுதுல, பிசிக்கல் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிசிக்கல் சென்சஸ்னால அவன் பார்க்கிறதான இந்த விதைக்குள்ளாக ஜீவன் இருக்குதா தெரியாது. தொட்டு பார்த்தா தெரியாது. ஏதாவது சத்தம் கேக்குதா அதுல இருந்து தெரியாது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா அப்பையும் தெரிய மாட்டேங்குது. முகர்ந்து பார்த்தா வாசனையை வச்சு கூட அதுக்குள்ள ஜீவன் இருக்கான்னு தெரியல. It's a physical seed. ஆனா மனிதனுடைய இந்த உணர்வுகள், இந்த ஐந்து அறிவுகளும் அதற்குள்ள இருக்கிற ஜீவனை குறித்து அறிய முடியல. ஜீவன் இருக்கா, அது செத்து போயிடுச்சா அப்படின்னு தெரியாத நிலையில அவன் இருக்கிறான். எப்பதான் தெரியும்? அவன் அதை பிளான் பண்ணான். அந்த விதையை விதைத்தால், அதற்கு காத்திருந்தால், தேவன் அதை முளைக்க செய்தால் அதற்குள் ஜீவன் இருந்திருக்கிறது, அதனால்தான் முளைத்து வந்திருக்கிறது என்று அறிந்து கொள்வான். அதை போலதான் ஆண்டவருடைய வார்த்தையும். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொழியிலே காணப்படுது. மொழிபெயர்க்கப்பட்டு கர்த்தருடைய கிருபையினால் உங்க கரத்திலே வந்திருக்கிறது. ஆனாலும் கூட அந்த வார்த்தைக்குள்ளே ஆவி இருக்கிறது, அந்த வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது என்பதை உங்களுடைய இந்த பிசிக்கல் சென்சஸ்னால, உங்களுடைய ஐந்து அறிவினாலே அதை நீங்கள் அறிந்து விடலாம் என்று சொல்லி நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது மூடத்தனம் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? லூக்கா எட்டு பதினொன்னுல வாசிக்கிறோம். இரண்டாவது பகுதியில விதை தேவனுடைய வசனம். இந்த வசனம் என்பது ஒரு விதைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. எப்படி கண்களால பார்த்து எப்படி இந்த வார்த்தைகளை வாசித்தால் மாத்திரம் அதை புரிந்து கொள்ள முடியாதோ, அதை போல இந்த வார்த்தைகளை உனக்குள் கொண்டு சென்று தேவ ஆவியினாலே அவரிடத்திலே கேட்பாய் என்று சொன்னால், உதவியை நாடினாய் என்று சொன்னார், அவருடைய வசனம் உனக்கு உதவி செய்யும் என்று சொன்னால், அந்த வார்த்தை ஜீவன் உள்ளதா என்பதை நீ அறிந்து கொள்ள முடியும்.
நீ உன்னுடைய சொந்த சுய புத்தியினாலும் ஞானத்தினாலும் இந்த வார்த்தையை உன்னால வியாக்கியானம் பண்ணவே முடியாது என்பதை நான் திரும்பவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விழுந்து போன மனிதன் இதை விளங்கிக் கொள்ள சிரமப்படுவதனுடைய மற்றொரு முக்கியமான காரணம் இது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.